தமிழகத்தில் பெண்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டத்தில் இதுவரை மொத்தம் 468 கோடி இலவச பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தமிழகத்தில் பெண்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டம் 5984 வழித்தடங்களில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கு கடந்த 3 ஆண்டுகளில் தமிழக அரசு மொத்தம் 6946 கோடி ரூபாய் ஒதுக்கியிருந்தது. நடப்பு நிதியாண்டிற்கு 3050 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் இத்திட்டத்தின் கீழ் மொத்தம் 468 கோடி இலவச பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தரவுகள் கூறுகின்றன. 2021 ஜூலையில் இத்திட்டத்தின் கீழ் தினமும் 35 லட்சம் பெண்கள் இலவச பேருந்து பயணம் மேற்கொண்டனர். 2024 மார்ச்சில் இவர்களின் எண்ணிக்கை 55 லட்சமாக அதிகரித்துள்ளது. இத்திட்டத்தின் மூலம் பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த பெண்களுக்கு மாதத்திற்கு 541 ரூபாய் முதல் 1283 ரூபாய் வரை மிச்சமாவதாக தமிழ்நாடு திட்டக்குழு கணித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.